வணக்கம். கடுகின் மருத்துவ குணங்கள். கடுகில் இருக்கும் குளுக்கோசைனோலேட்ஸ் மற்றும் மைரோசைனேஸ் என்னும் பொருட்கள் உடலில் புற்றுநோய் செல்கள் வளரவிடாமல் தடுக்கிறது. கடுகின் நன்மைகளில் இது மிகவும் முக்கியமானதாகும். கடுகில் இருக்கும் செலனியம் மற்றும் மக்னீசியம் முடக்குவாதத்திலிருந்து விடுபட உதவுகிறது. மேலும் கடுகில் இருக்கும் மக்னீசியம் ஒற்றை தலைவலியை குணமாக்கும். கடுகை உணவில் சேர்த்து வருவதன் மூலம் சுவாச கோளாறுகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். கடுகு ஜீரண சக்தியை மேம்படுத்தும். உடலில் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். மலச்சிக்கலை நீக்கும். கடுகில் இருக்கும் காப்பர், இரும்புச்சத்து, மக்னீசியம் மற்றும் செலனியம் இரத்த அழுத்தத்தை சீர் செய்கிறது. மேலும் மோனோபஸ் காலங்களில் ஏற்படும் உடல் பிரச்சனைகளை தீர்க்கிறது. மேலும் கடுகு ஆஸ்துமா நோயை தடுக்கிறது. கடுகினை ரோஜா எண்ணெயுடன் சேர்த்து கலந்து முகத்தில் பூசி வர இறந்த செல்கள் வெளியேறி முகம் பொலிவடையும். கடுகை சோற்றுக்கற்றாழை ஜெல்லுடன் சேர்த்து கலந்து முகத்தில் பூசி வர முகத்தில் உள்ள அழுக்குகள் வெளியேறி முகத்துக்கு உள்ளிருந்து ஊட்டமளிக்கும். கடுகில் carotene, lutein, vitamin A, C, K ஆகிய சத்துக்கள் உள்ளன. இவை அனைத்தும் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு வயது முதிர்வை தடுக்கின்றன. கடுகில் அதிகளவு சல்பர் இருப்பதால் பூஞ்சை தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. கடுகு எண்ணெயில் இருக்கும் வைட்டமின் ஏ தலைமுடி நன்கு வளர உதவுகிறது. மேலும் கடுகில் உள்ள protein, calcium, vitamin A and E, omega three மற்றும் ஒமேகா சிக்ஸ் ஆசிட்டுகள் முடியை உள்ளிருந்து வலிமை பெறச் செய்து தலைமுடி உதிர்வை தடுக்கிறது. மேலும் முடியை பளபளப்பாக்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.